சீனாவில் கடந்த சில தினங்களாக நுரையீரல் தொற்று பாதிப்புடன் மருத்துவமனைகளில் நூற்றுக்கணக்கான மக்கள் வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடுமையான காய்ச்சல் உள்ளிட்ட அறிகுறிகளுடன் மருத்துவமனைகளில் ஏராளமான மக்கள் குவிந்து வரும் நிலையில் இதற்கு எச் எம் பி வி அல்லது மெடாநியூமோ வைரஸ் என பெயரிடப்பட்டுள்ளது. ஆனால் இதுவரை அவசர நிலையாக சீன சுகாதாரத்துறையாலோ அல்லது உலக சுகாதார அமைப்பாலோ அறிவிக்கப்படவில்லை. பொதுவாகவே குளிர்காலங்களில் மூச்சு மற்றும் சளி தொந்தரவுகள் அதிகரிக்கும் என்பதால் அதிகமானோர் மருத்துவமனைகளில் குவிவது குறித்து தீவிரமாக கண்காணிக்கப்படுவதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஹியூமன் மெடாநியூமோ வைரஸ் பாதித்தால் நுரையீரல் தொற்று ஏற்பட்டு மூச்சு விடுவதில் பாதிப்பு ஏற்படும். இதன் அறிகுறிகளாக சாதாரண சளி மற்றும் காய்ச்சல்கள் இருக்கும் என்றும் இந்த வைரஸ் எல்லாரையுமே பாதிக்கும் அபாயம் உள்ளது என்றாலும் ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளை தாக்கினால் பாதிப்பு அதிகமாக இருக்கும் என்று கூறப்படுகிறது.